ஒவ்வொரு சதைக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த சதை எடுத்துக்கோங்க, இப்படி இப்படி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு சதைக்கும் ஒரு அமைப்பு இருக்கு. அந்த தசையோட அமைப்பு சர்க்கரை நோயினாலேயும் மாறி போயிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு நாளையும் நரம்பு பாதிப்பினாலையும் ரத்த ஓட்டத்தினாலையும் அந்த தசையோட அமைப்பு மாறி போயிடும். இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்றப்போ தசைகள் வலுவிழந்து போச்சு, நரம்பு பாதிப்பு, ரத்த ஓட்டம் குறைவு, இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்றப்போ இவங்க வந்துடுறாங்க, காலில் புண்ணு வந்துடுது. இந்த காலில் புண்ணு வந்துடுது. ஓகே, இந்த தசை வலுவிழக்கிறதுனால என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, கால் பாதம் வந்து வெயிட் நம்ம வந்து ஈவனா ஒரு ஒரு சரியான அளவுல வந்து நம்ம நிக்கிறப்ப ப்ரெஷர் வந்து ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆகணும். அதாவது ஈவனா ஒரு சரியான அளவுல பிரிஞ்சு போகணும். ஸோ தசையோட அமைப்பு, தசையோட செயலின்மை, தசையோட வலு, இது மூணுமே எப்படி காலோட அமைப்பை மாத்துது, எப்படி காலில் புண்ணு வர ஆரம்பிக்குதுன்னு லைட்டா பார்க்கலாம். இப்போ ஒரு கால் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இது குதிகால், இது முன்கால் இல்லையா? ஸோ இப்போ இதுல நம்ம ஒருத்தர் மனிதன் நிக்கிறப்போ இதுல பாதி ஃபோர்ஸ் போகும், இதுல பாதி ஃபோர்ஸ் வரும். இப்படி ரெண்டா பிரியும், இப்படியே ரெண்டா பிரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ரெண்டா பிரியறப்போ நீங்க காலை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆர்ச், இந்த ஆர்ச் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஆர்ச் இருந்தாதான் குதிகால் வலி வராது. காலோட நம்ம விசை நடக்கிறப்போ இந்த ஃபோர்ஸ், அந்த விசையானது ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட்டா தமிழ்ல எப்படி சொல்றதுன்னா சமமா பிரிஞ்சு போகும் எல்லா இடத்துக்கும் ஃபோர்ஸ். நீங்க சமமா பிரிஞ்சு போகலைன்னா என்ன ஆகும் ஆகும்னா, ஒரு இடத்துல மட்டும் பர்டிகுலரா அழுத்தம் விழுக ஆரம்பிக்கும். ஒரு ஒரு இடம் மட்டும். இப்போ இதுதான் பெருவிரல்னு வச்சுக்கோங்களேன். இந்த பெருவிரலோட இந்த இடத்துல அழுத்தம் விழுக ஆரம்பிக்கும். ஸோ கால் வந்து இப்படி பிளாட்டா மாறிடும், கால் பிளாட்டா மாறிடும். காலுக்கு இந்த ஆர்ச் போய் இந்த பிளாட்டா மாற ஆரம்பிக்கலாம். இந்த விரல்கள் எல்லாம் நார்மலா இப்படி இருக்கிற விரல்கள் இப்படி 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 வளைய ஆரம்பிச்சிடும். நார்மலா இப்படி இருக்கக்கூடிய கால் விரல்கள் இப்படி இப்படி வளைய ஆரம்பிச்சிடும். கீழே இருக்க சதை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், மேல இருக்க சதை வந்து வீக்கான இது வந்து சதை ஒட்டி இருக்கு, இதுவும் சதை ஒட்டி இருக்குது. ஸோ இந்த சதை சீக்கிரமே வீக் ஆயிடுச்சு அப்படின்னா இது விரலை நிமித்தி வைக்காது. ஸோ இப்படி திரும்பிடும். ஸோ இந்த இடத்துக்கு அழுத்தம் விழுக ஆரம்பிக்கும். இப்படி இருக்க விரல் இப்படி மாறிடுது. மாறுறதுனால இந்த இடத்துல புண்ணு வர ஆரம்பிச்சிடும் இந்த இடத்துல. ஸோ காலோட அமைப்பு மாறுது, காலோட அமைப்பு மாறுது. அந்த அமைப்பு மாறுறதுக்கான காரணம் தசை வலுவிழந்து போறது. தசை வலுவிழந்து போறதுக்கான காரணம் நீண்ட நாள் சர்க்கரை நோயினால் ரத்த ஓட்டம் குறைவினாலும், ரெண்டாவது வந்து நரம்புகள் செயலிழந்து போறதுனாலும் தசை வலுவிழந்து போகுது. ஸோ இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க. தசை வலுவிழந்தது பிளஸ் ரத்த ஓட்டம் கம்மி பிளஸ் தசை அது நரம்பு பாதிப்பு, இவங்க மூணு பேரும் சேர்றப்போ காலில் புண்ணு வர ஆரம்பிக்குது. மற்ற புண்ணுக்கும் இன்னொரு புண்ணுக்கும் வேற என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, இது மூணு மற்ற புண்ணுல ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், சுகர் பேஷண்ட் புண்ணுல வந்து ரத்த ஓட்டம் குறைவா இருக்கும், தசைகள் அமைப்பு மாறி போகுது, ரெண்டாவது ரத்த ஓட்டம் கம்மியா இருக்குன்றீங்க. மற்ற வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமா இந்த ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கிறதுனால அந்த ஒரு இடத்துல புண்ணு வந்தது அப்படின்னா அந்த புண்ணுல இருக்க கிருமிகளை அழிக்கிறதுக்கு தேவையான செல்களும் அங்க போகாது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரத்தத்துல இருக்க அணுக்கள் தானே வேணும், அந்த அணுக்கள் தான் கிருமிகள்லாம் முழுங்கும். ஸோ ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கிறதுனால அந்த ரத்த அணுக்கள் அங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனை. அது ரெண்டாவது இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க ஏதாவது ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுக்குறீங்க, அந்த கிருமியை அழிக்கிறதுக்காக ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுத்தா அந்த ஆன்டிபயோட்டிக் மருந்தும் ரத்தம் மூலமா தானே அந்த புண்ணுக்கு போகணும். ஸோ ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த ஆன்டிபயோட்டிக் மருந்துகளும் அங்க போகாது. நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணக்கூடிய செல்கள், அதாவது ரத்த வெள்ளை அணுக்களும் அங்க போய் சேர்றது கம்மியாயிடும். ஸோ ரொம்ப மூணாவது ஹெச்பி தான் ஆக்சிஜன் எடுத்துட்டு வருது. ரத்த சிவப்பணு ஆக்சிஜன் எடுத்துட்டு வருது திசுக்களுக்கெல்லாம். ஸோ திசுக்களுக்கு ஆக்சிஜனும் கம்மியா போயிருது, கிருமிகளை கொல்லக்கூடிய வெள்ளை அணுக்களும் வரல. அப்படிங்கிறப்போ அந்த திசு வந்து அழுக ஆரம்பிச்சிருது. அந்த திசு ரொம்ப சீக்கிரமே அழுக ஆரம்பிக்குது. ரொம்ப இன்னொரு முக்கியமா, இந்த ஒரு புண்ணு வந்து இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போறோம், அவர் வந்து பார்த்துட்டு ரத்த அந்த புண்ணு ஒரு 4 நாள்ல சரியாயிடுச்சு அப்படின்னா அவங்க அந்த டாக்டர்கிட்ட கண்டினியூ பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுகர் பேஷண்ட் ஒரு 4 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, அவர்கிட்ட ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் புண்ணு ஆறலைன்னா அடுத்த டாக்டர், அது அடுத்த டாக்டர், இப்படி ஒரு டாக்டரை மாத்தி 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 போடுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்டிபயோட்டிக்கை போட்டுட்டு இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்ப அந்த கிருமிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மாதிரி பல ஆன்டிபயோட்டிக்களை வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்ல மாத்தி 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 கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை ஆயிடும் அப்படின்னா, அந்த கிருமிகள் எல்லாமே இந்த ஆன்டிபயோட்டிக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த கிருமிகளை வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் மருந்து ஒண்ணுமே பண்ணாது. அதுக்குண்டா அது அந்த அந்த கிருமிகள் வந்து இந்த ஆன்டிபயோட்டிக்கை தாண்டி வளர்ற கெப்பாசிட்டியை வளர்த்துக்கும். அதனால என்னதான் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆன்டிபயோட்டிக் போட்டாலும் அந்த கிருமி வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ கிருமி வந்து multi drug resistant, multi antibiotic resistant உள்ள ஆர்கானிசம் கிருமிகள்னு சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாம் வந்து சர்க்கரை நோய் புண்ணுக்கே உண்டான விஷயங்கள் எல்லாம். ரத்த ஓட்டம் குறைவா இருக்கிறது, தசை அமைப்பு மாறி போயிடுறது, ரத்த நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அமைப்பு மாறி போயிடுறது, கிருமிகள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான கிருமிகள், ரொம்ப ஸ்ட்ராங்கான கிருமிகள், என்ன ஆன்டிபயோட்டிக் போட்டாலும் கேட்காத கிருமிகள் வர்றது, இது எல்லாமே சர்க்கரை புண்ணுக்கு வர்றது. ஸோ இப்போ இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நம்ம டீல் பண்ணணும். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நம்ம டீல் பண்ண வேண்டியது. அதனாலதான் சர்க்கரை நோய் புண்ணு வராம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். வந்ததுக்கு அப்புறம் வைத்தியம் பண்றங்கிறது வந்து அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு டாக்டர்கிட்ட பார்க்க மாட்டாங்க, சுத்தி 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 சுத்தி. ஏன்னா பேஷண்ட்டுக்கு இந்த விவரம்லாம் தெரியணும்ல. சர்க்கரை புண்ணுன்னா அது இந்த இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, போனோம்னா மற்ற புண்ணு மாதிரி கட்டு போட்டோன்னா உடனே ஆறிடும், ரெண்டாம் நாள் மூணாம் நாள் தையல் அது ஒட்டிக்கும், எல்லாம் கூடிரும் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அது அது அந்த தவறான நம்பிக்கையினாலதான் கால் புண்ணு வந்து மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. கால் புண்ணோட வர்றவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமா இருந்துட்டே இருக்கு. வணக்கம்.